ஓம் சக்தி. வர்ற ஞாயிற்றுக்கிழமையில அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஆலயத்தில் சக்திபீடத்தில் வந்து கலச விளக்கு வேலி பூஜை எல்லாம் நடக்குது. அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து கொள்ளுமாறு எல்லாம் கேட்டுக்கிறேன்.
சக்தி குருவடி சரணம், திருவடி சரணம், உலகமெல்லாம் சக்தி ஓம் நம சிவாய. நம்முடைய மேல்மருவத்தூர் ஸ்ரீ ஆதிபராசக்தி சித்த சக்தி காரமடை சார்பாக வருகின்ற பதினெட்டாம் தேதி
அதே எல்லாத்தையும் எல்லாத்தையும்
நான் படிக்கிறேன். ஆடிப்பூர பெருவிழா அழைப்புதல். அன்னையின் அன்புடன் அருளாலும் அன்பரே அருள்மிகு அன்னை ஆதிபராசக்தியின் அலங்கார மனமும் அருள் கருணை வடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அறிஞர் அம்மா அவர்களின் அருளாசியுடனும் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கலச விளக்கு வேள்வி பூஜை ஆடிப்பூர பெருவிழா அருள்மிகு சித்தர் சக்திபீட காரமடையில் நடைபெற உள்ளது.
அப்பா
அம்மாவுடைய அடியாருடைய எண்பத்தி நான்காம் ஆண்டு ஆவணி திங்கள் இரண்டாம் நாள் பதினெட்டு பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று கீழ்கண்ட நிகழ்ச்சியின்படி விழா சிறப்பாக நடைபெறுள்ளது. அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அன்னையின் திருவருளையும் ஆன்மீக குருவினுடைய குருவர்களையும் மருவூர் சின்னவர் அவருடைய அருளாசையும் சிறப்பாக பெற்று வேண்டுகின்றோம். நிகழ்ச்சி நிரல் இருபது எட்டு இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நாலு மணிக்கு சக்திக்கொடி ஏற்றுதல், ஆறு மணிக்கு பஞ்சபூத தெய்வ வழிபாடு, கலச விளக்கு வேள்வி, காலை எட்டு பதினைந்து மணிக்கு இயற்கை வளம் பெருக, மழை வளம் பெற்று விவசாயம் செழிக்க, கோழி வளம் பெற வேண்டி கஞ்சிகளையும் ஊர்வலம் காந்தி மைதானத்தில் உள்ள அருள்மிகு காமாட்சியம்மன் கோயிலிருந்து ஊர்வலம் புறப்படும். அதுபோல் அது தொடர்ந்து பத்து மணி அளவு பாலாபிஷேகம் நடைபெறும். அதை தொடர்ந்து பன்னெண்டு சொற்பொழிவும்
பாலாபிஷேகத்துக்கு முன்னால அம்மா நம்ம கரங்களால சிவபூஜை பண்ணிக்கணும்.
பால ஆமாம் அதாவது பாலாபிஷேகம் என்ன சொன்ன வந்து அங்கே வந்தோடனே பாலாபிஷேகம் நடக்கும். அது வந்து என்ன நம்ம வந்து நம்முடைய கருணால உள்ளே போய் கருவறையில் போய் அம்மாவுக்கு பால் அம்மா நம்முடைய சிரசில் ஊற்றி நம்ம வேண்டுதல் பண்ணி குடும்பத்தோடு பண்ணலாம். அது ரொம்ப சிறப்பான நிகழ்ச்சி, அது எங்கேயும் கிடைக்காதுன்னு சொன்ன மாதிரி. அதே மாதிரி இன்னொரு நாடு இந்த நிகழ்ச்சி நடைபெறுது. அது என்ன அந்த இளநீர் அபிஷேகம் நிகழ்ச்சி. அதையும் அப்புறம் பின்னாடி அனௌன்ஸ் பண்ண இப்போ இல்லை, அது அப்படி பின்ன இதில் என்ன டைம் அது
டைம் டைம் எடுத்தேன்.
அது பின்னாடி அது அனௌன்ஸ் பண்ணுறது அந்த டைமில். அந்த அந்த டைமில் உள்ளே போய் பண்ணலாம். அந்த மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு தடவை நம்ம உள்ளே போய் அம்மா பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நம்ம முறையாக பயன்படுத்திங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குது இது. அதனால் நீங்கள் வந்து பாலாபிஷேகம் கலந்துட்டு உங்களுடைய வினைகளை தீர்த்து உங்களுடைய குடும்பங்களும் முன்னேறுவதற்காகவும் இயற்கை இயற்கை சீற்றங்கள் த அக்கா சொன்ன மாதிரி இயற்கை சீற்றங்களை தடி தணிந்து நம்முடைய நாம் பாதுகாப்பாகவும் நம்ம இந்த சூழ்நிலை ரொம்ப சூழ்நிலை மோசமாக இருக்குது. குழந்தைங்க பார்க்குறீங்க, சின்ன சின்ன குழந்தைகளை ரொம்ப கெட்ட வழியில் போயிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள காரணம் என்னன்னு சொன்னால் அந்த குழந்தைகள் சரியாக வளர்த்தாத அந்த மாதிரி ஆன்மீகத்தை கொண்டு வளர்த்ததுனால வந்து வர்ற வினைகள் அது நம்ம கொண்டு வந்து பண்ணுறப்ப அம்மா வந்து நம்ம பாதுகாப்பாக நம்ம எடுத்து அந்த குழந்தைகளை வந்து பாதுகாப்பு பண்ணி நம்முடைய குடும்பத்தை கா காப்பாற்றுற சக்தி அம்மா நமக்கு தர்றாங்க.
எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை எத்தனை
அந்த அடிப்படையில் அந்த பாலாபிஷேகம் நடத்தி விட தொடர்ந்து பாலாபிஷேகம் நடத்தி முடிச்சோடனே அலங்கார பூஜை நடைபெற்ற அந்த டைமில் ஒரு அரை மணி நேரம் ஆகும் அலங்காரம் பண்ணுறதுக்கு. அந்த டைமில் சிறப்பு சொற்பொழிவு நடைபெறுகிறது நடக்குது.
கொடியை போடுங்க.
அப்போ நீங்களாம் கலந்துட்டு அந்த சொற்பொழிவினுடைய அப்போ சொன்ன மாதிரி அந்த நம்முடைய ஆன்மீக கருத்துக்களை தெரிஞ்சுட்டோம்னா நம்ம எப்படி நம்ம சக்தி பீடம் எப்படி இருக்குது, எப்படி அந்த எப்படி உருவாச்சு அந்த சக்தி பீடம் எப்படி என்னன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
முப்பத்தி யாராவது இருக்கு. வந்தவங்க கஞ்சி ஒரு வேலையை சொல்லிருங்க. சாப்பாடு அவ்வளோதான்.
அதெல்லாம் கேட்டு பயன்முறை கேட்டுக்கொள்கின்றோம். அது தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். நீங்கள் சிறப்பாக கலந்து கொண்டு அந்த எல்லா நிகழ்ச்சியும் கலந்து கொண்டு நீங்கள் சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதே மாதிரி பன்னெண்டு பதினொரு மணிக்கு என்ன பண்ணி சுத்தம் பண்ணுறது வரணும்.
ம் தர்ஷன்
உழவார பணி உழவார பண்ணால் இந்த வந்து சுத்தம் பண்ணி எல்லாம் ஒரு விழா பண்ணுறதுக்கு முன்னாடி அதை பணியை சுத்தம் பண்ணி எல்லாம் நீட்டாக பண்ணி பண்ண பண்ணாதான் அந்த விழா அம்மா வந்து நமக்கு சுத்தமாக இருக்க ஒரு இது இருக்குது.
இல்லை இல்லை பேசணும்.
அதுக்காக அந்த பன்னெண்டாம் தேதி மூணு மணிக்கு பதினஞ்சாம் தேதிங்களா காலை பத்து மணிக்கு பதினொன்று மணிக்கு காலை பத்து மணிக்கு வந்தீங்கன்னா பதினாலாம் தேதி.
அம்மா அம்மா
ஆமாம், இங்கே வந்து சுத்தமாக எல்லாம் பெருக்கி அம்மா எல்லாம் தொடச்சி எடுத்து எல்லாம் பண்ணி நம்ம இந்த விழாவுக்கு தயாராகிக்கல. அதையும் கலந்து கொண்டு சிறப்பு சிறப்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
எல்லாம் அடுத்து இவங்க பேசுவாங்க.
அடுத்தபடியாக நம்முடைய
லீலா, லீலா, பாரு, இந்த பொண்ணு இளைஞரணி சேர்ந்தது.
லீலா அவர்கள் இளைஞர். ஆ
சரி. ஓம் சக்தி.
வாங்க, எல்லாம் பணி செய்யறதுக்கு ஆளுக்கு ஆளுக்கெல்லாம் பிரியம் இருக்குதோ, எந்த குரூப்ல செய்யறது சேர்றதுக்கு விருப்பம் இருக்குதோ வந்து சேருங்க.
நீங்கள் பண்ண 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 உங்களுக்கு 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 வந்து அம்மா வந்து நல்லா இருக்கும், மெருகேற்றிட்டே இருப்பா.
ம் நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. பத்து நிமிஷம்.
உங்களுக்கு நல்லா ஒரு பாதுகாப்பாக இருப்பா அம்மா உங்களுக்கு.
ஆ சரி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். இப்போ நம்ம இருக்கிற இடத்தோட வேல்யூ என்ன அப்படிங்கிற மதிப்பு என்னங்கிறத பற்றி கொஞ்சம் ஒரு சின்ன விஷயம். ஒரு ஒரு கோவிலையும் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இல்லை டோட்டல் இந்தியாவே கணக்கெடுத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான பல லட்சம் ஆலயங்கள் இருக்கு. அந்த ஆலயத்துக்கும் நம்ம ஆலயத்துக்கும் என்ன வித்தியாசம்? இது என்னன்னு சொல்லுவோம்? நம்ம நிற்கிற இடத்த என்னன்னு